ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்ச் சூப்பராக ரெடியாக இருக்குது. வாங்க என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்துடலாமா? பசங்களுக்கு வந்து சப்பாத்தி போட்டு வச்சுருக்கேன். ஒரு 4-5 சப்பாத்தி சூடாக போட்டு வச்சாச்சு. இன்றைக்கி வந்து சாதம் பண்ணலை, ஏன்னா நேற்று வச்ச சாதமே கொஞ்சம் மீதம் இருந்துச்சு. அதை தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இன்னும் சாதம் பண்ணோன்னா மீதமாயிடும், நாளைக்கு சாப்பிட வேண்டியது இருக்கும். அதனால தான் பசங்களுக்கு ஒரு 4-5 சப்பாத்தியை போட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் ப்ரக்கோலி முட்டை போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. நான் வீடியோ எடுத்திருக்கேன், நாளைக்கு அப்லோடு பண்ணுவேன், கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நேற்று வச்ச சால மீன் குழம்பும் இருக்குது, அதையும் நல்லா சூடு பண்ணி வச்சாச்சு. அந்த பழைய சாதத்தை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் மீன் மசாலா போட்டது ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, அதை ஒரு மீனும் வந்து நல்லா மொறுமொறுன்னு ஃப்ரை பண்ணி வச்சாச்சு பசங்களுக்காக. அவ்வளோதான் இன்றைக்கான லஞ்ச் மெனு. லஞ்ச் மெனு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.